Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை நேசித்து பாதுகாத்து அவருடைய கிருபையினாலே மூடி மறைத்து வருகிறார். தம்முடைய வார்த்தையினாலே பலப்படுத்துகிறார். உங்களுக்கும் இந்த வேளையில கூட கர்த்தர் எல்லா சூழ்நிலைகள் நடுவிலும் வார்த்தை அனுப்பி பலப்படுத்துகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதபடி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது பலனை கொடுக்க விரும்புகிறார். நேற்று இரவு வரைக்கும் மனக்கலங்கியிருக்கலாம். எல்லாமே அற்றுப்போனது போல ஒன்றுமே வாழ்க்கையில் இனி நடக்காது என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். எல்லாமே இனி பிரச்சனை தான், இனி எந்த முடிவும் வராது என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இந்த காலை வேளையில் தீர்க்கதரிசனமாய் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறார் பாருங்கள். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்க முடியும். ஒரே நாளில் சகல ஆசீர்வாதத்தை இழந்த மனுஷன். ஆனால் சோதனை, பாடு, சாத்தான் சவால் வந்த பொழுது எல்லா சூழ்நிலையும் அவனுக்கு விரோதமாய் எழும்பின பொழுதும் அவன் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தேவனை நோக்கி பார்ப்பதையும் இழக்கவில்லை. ஹல்லேலூயா. நீங்கள் கூட இன்றைக்கு உங்கள் நம்பிக்கையை இழந்து விடாதிருங்கள். உங்களுடைய விசுவாசத்தை இழந்து விடாதீங்கள். உங்கள் ஜெப வாழ்க்கையை இழந்து விடாதிருங்கள். உங்களுடைய வைராக்கியத்தை, கர்த்தர் மேல் வைத்திருக்கிற வைராக்கியத்தை, கர்த்தருக்காய் ஜீவிக்க வேண்டிய அந்த நீதி வாழ்க்கை, உண்மையை, பரிசுத்தத்தை இழந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. எப்பொழுதும் தடை, வாழ்க்கையே தடை, ஏற்ற துணை வராத தடை, பிள்ளைகளுக்கு எந்த நன்மை வராத தடை, குழந்தை பாக்கியம் இல்லாத தடை, வேலையில தடை, பல விதத்திலும் இன்னும் ஆசீர்வாதம் வராத தடை, வீடு கட்ட முடியாத தடை, கோர்ட்டு கேஸில் ஒரு வெற்றி இல்லாத தடை, நல்ல சுகபலன் ஆரோக்கியம் இல்லாதபடிக்கு ஏதோ ஒரு தடை, உங்கள் வீட்டிலே ஒரு நன்மை இல்லாத தடை, இப்படி பல விதத்தில தடைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் நாம் கர்த்தரை அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் யார் என்பதை யோபு அறிந்திருந்தார். அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இங்க வே-, வேதத்தின் வழியாக கர்த்தரை அறிய முடியும். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அறிய முடியும். யோபு பாருங்கள், அத்தனை பிரச்சனைகள் நடுவிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ம-, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறார். நீங்களும் நானும் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்மை விட மோசமாக இருக்கிற, வேதனையா இருக்கிற, துக்கமா இருக்கிற, பாடுகள் இருக்கிற அநேகருக்கு ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் ஆண்டவர். அப்பொழுது யோபுவின் சிறையிருப்பு திருப்பி இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கு இரட்டிப்பான நன்மை உண்டு, இரட்டிப்பான மேன்மை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, இரட்டிப்பான வல்லமை உண்டு, இரட்டிப்பான வரங்கள் உண்டு. கலங்காதிருங்கள். நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவர் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் வேதத்தின் வழியாக. ஒவ்வொரு நாளும் வேதத்திலே நீங்கள் அவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். அவர் வல்லவர் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவர் செய்ய அவர் திராணி உள்ளவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அறிந்திருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு செய்வார், வாழ்க்கைக்கு செய்வார், இன்றைக்கே அவர் செய்து முடிப்பார். கண்களை மூடுவோமா? உங்கள் காரியங்களை கர்த்தருக்கு முழுசா ஒப்பு கொடுங்க. பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. எதெல்லாம் இதுவரைக்கும் தடை, பிரச்சனை, போராட்டம், வியாதி, பலவீனம், இக்கட்டான நிலைமை, பண தேவைகள், கட்டாயம் இந்த காரியத்தை ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து நீங்கள் எப்படி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ அதே போல இன்றைக்கும் நீங்கள் சேர்ந்து ஜெபியுங்கள். பரலோக பிதாவே, எங்களுக்காக மனம் இறங்குகிறவரே, எங்களுக்கு செய்ய நினைத்ததை நீங்கள் தடைப்படாது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஒரு விசை கூட யோபு வாழ்க்கையை புதுப்பித்து சாத்தானை வெட்கப்படுத்தி ஆசீர்வதித்தது போல இரட்டிப்பாய் எங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்கள் நம்பிக்கை நாங்கள் இழந்து விடாதபடி, விசுவாசத்தை இழந்து விடாதபடி ஆண்டவரே, எங்கள் உண்மையை, நீதியை, நியாயத்தை நாங்கள் எந்த விதத்தில் இழந்து விடாதபடி உம்மை பற்றிய வைராக்கியத்தோடு நாங்கள் ஜெபிக்க ஆண்டவரே உம்மை பற்றி கொள்ள உதவி செய்யும்படி ஜெபிக்கிற இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். இதுவரை பார்த்த தடைகள், இதுவரை பார்த்த பிரச்சனைகள், இதுவரை பார்த்த குழப்பங்கள், போராட்டங்கள், பிசாசின் சவால்கள், விரோதங்கள், பகைகள், சமாதான குலைச்சல்கள், சுகபலன் ஆரோக்கியமில்லாத சூழ்நிலைகள், எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு நன்மையும் பார்க்காமல் பிரச்சனைகளை, போராட்டங்களை, யுத்தங்களை சந்திக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுத்து நீர் இவர்களுக்கு செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லுகிற விசுவாசத்தில் நிரப்புங்கப்பா. இன்று முதல் செய்து முடிப்பீராக என்று ஜெபிக்கிறேனப்பா. ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. நாங்கள் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிற கிருபை செய்வீராக. கல்வாரி சிலுவையில் எல்லாருக்கும் ஜெபித்தவரே, எல்லாருடைய பாவங்களை, குற்றங்களை, குறைகளை மன்னித்தவரே, அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இப்பொழுது அனுப்புவீராக. ஒவ்வொருவரையும் மனம் திருப்புவீராக, உம்மை பற்றிக்கொள்ள செய்வீராக என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஒவ்வொருவரும் இன்றைக்கு வேண்டிக் கொள்கிற அத்தனை காரியத்தை நீர் செய்து முடிக்கப் போகிறீர். உமக்கு நன்றி. ஒன்றும் தடைப்படாது. சத்துரு கொண்டு வந்த தடையெல்லாம் இனி உடைக்கப் போகிறீர். நன்றி. புதிய வாசல்களை திறக்கிறீர், புதிய வேலையை கட்டளையிடுகிறீர், புதிய மேன்மை கட்டளையிடுகிறீர். புதிய புதிய காரியத்தை செய்து யோபுவுக்கு இரட்டந்தனையாய் பலன் கொடுத்தது போல இதுவரை காத்திருக்கிற பிள்ளைகள், ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இரட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். சாட்சியாய் நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவர் உங்களுக்கு செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. காத்திருங்கள், விசுவாசியுங்கள். ஆமென்.